Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் நான் 100 கிராம் கடலைப்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு புடலங்காய் தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையை நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புடலங்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து விசில் போட்டு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. குழம்பு வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பருப்பு ரொம்ப குழையாமல் கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சுக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில், ஆயில் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி கொதிக்க வச்சுருக்க குழம்பு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தியானம் லஞ்ச் கூட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.